TNPSC போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பாக உள்ள தலைமைச் செயலாளர் அவருடைய பணியின் தன்மை மற்றும் பணியின் விவரங்களை பற்றிய முழு தகவல்களை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது ஒரு மாநில நிர்வாகத்தின் முதலிடத்தில் இருக்கக்கூடிய பதவிதான் தலைமைச் செயலாளர் பதவி நண்பர்களே. அதாவது Chief Secretary என்று சொல்லக்கூடிய தலைமைச் செயலாளர் பதவி. இந்த பதவியை பற்றிய அனைத்து விவரங்களையும் நாம் இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த தலைமைச் செயலாளர் பதவியானது ஒரு மூத்த IAS அதிகாரிக்கு தான் கிடைக்கும் நண்பர்களே. அதாவது மாவட்டத்தில் உள்ள IAS அதிகாரிகளில் சிறந்த செயல்பாடுகளையும் சிறந்த நடவடிக்கைகளையும், அதாவது அரசாங்கத்தின் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருக்க வேண்டும். மேலும் அவருடைய நடவடிக்கைகள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும்போது அவருடைய நடவடிக்கைகள் சிறப்பானதாகவும் அரசாங்கத்தின் நம்பிக்கைக்கு உரியதாகவும் இருக்க வேண்டும் நண்பர்களே. மேலும் அவர் மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள IAS அதிகாரிகளில் மூத்த அதிகாரியாக இருக்க வேண்டும் நண்பர்களே. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் ஒரு சீனியர் IAS அதிகாரி, அதாவது மூத்த IAS அதிகாரியைத்தான் தலைமைச் செயலாளராக நியமிப்பார் நண்பர்களே. அதாவது அரசாங்கத்தின் நம்பிக்கைக்குரிய நபராக அவர் இருக்க வேண்டும். அவர் மூத்த IAS அதிகாரியாக இருக்க வேண்டும். மேலும் அவர் பணிபுரிந்த காலங்களில், அதாவது மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவராக பணிபுரிந்த காலங்களில் அவருடைய செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்தியை தந்திருக்க வேண்டும் நண்பர்களே. இப்படி பல வகையான விவரங்களை கொண்டுதான் ஒரு தலைமைச் செயலாளர் நியமிக்கப்படுவார். அவர் ஒரு மூத்த IAS அதிகாரியாக இருப்பார் நண்பர்களே. இவரை பற்றிய பொதுவான தகவல்களை இப்போது நாம் பார்க்கலாம். அதாவது இவர் தலைமைச் செயலகத்தின் தலைவராக இருக்கிறார் நண்பர்களே. மாவட்ட நிர்வாகத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் என்று அழைக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் இவர் தலைமைச் செயலகத்தின் தலைவராக செயல்படுகிறார் நண்பர்களே. அதாவது மாவட்ட நிர்வாகத்தின் மூத்த அதிகாரியாக இருந்து தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்ட இவர் மாநில தலைமைச் செயலகத்தின் தலைவராக இவர் செயல்படுகிறார். அதற்கடுத்து மாநில தலைமைச் செயலகமானது இவரை மையமாக கொண்டுதான் செயல்படும் நண்பர்களே. அதாவது மாநில தலைமைச் செயலகத்தில் உள்ள அனைத்து துறைகளையும் கண்காணிக்கக்கூடிய அதிகாரமும் பொறுப்பும் இவருக்கு உண்டு. அனைத்து துறைகளும் இவரை மையமாக கொண்டுதான் செயல்படும் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் மாநிலத்தில் உள்ள துறைகள் அனைத்தும் இவரை மையமாக கொண்டுதான் செயல்படுகிறது. அதாவது எனவே இவர் செயலகத்தின் அச்சாணி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது ஒரு மாநில செயலகத்தின் தலைமைச் செயலகத்தின் அச்சாணி என்று அழைக்கக்கூடியவர் தலைமைச் செயலாளர் ஆகும். இவர் ஒரு மூத்த IAS அதிகாரியாக இருப்பார். அதுபோக தற்போது தமிழ்நாட்டில் மாநில தலைமைச் செயலகத்தில் 40 துறைகள் உள்ளது நண்பர்களே. அதாவது தலைமைச் செயலகத்தில் உள்ள 40 துறைகளையும் கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு உண்டு. அதாவது இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால், தற்போது தமிழ்நாட்டில் உள்ள தலைமைச் செயலகத்தில் 40 துறைகள் உண்டு. இந்த 40 துறைகளுக்கும் தலைவராக தலைமைச் செயலாளர் இருக்கிறார். இந்த 40 துறைகளின் செயலாளர்களும் தலைமைச் செயலாளரை மையமாக கொண்டே செயல்படுவார் நண்பர்களே. அதற்கடுத்து தலைமைச் செயலாளரின் முக்கியமான பணிகளை பார்க்கலாம். அதாவது தலைமைச் செயலாளரின் பிரதானமான பணிகளை பற்றி இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இவர் முதலமைச்சருக்கு ஆலோசகராக இருக்கிறார் நண்பர்களே. அதாவது மாநில முதல்வருக்கு ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடியவர் தான் இந்த தலைமைச் செயலாளர் ஆகும். அதற்கடுத்து இவர் சிவில் சர்வீஸின் தலைவராக இருக்கிறார் நண்பர்களே. அதாவது சிவில் சர்வீஸ் என்று சொல்லும்போது மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள IAS அதிகாரிகளை குறிப்பதாகும் நண்பர்களே. அதாவது சிவில் சர்வீஸின் தலைவராக இருக்கிறார் என்றால் அனைத்து IAS அதிகாரிகளுக்கும் இவர்தான் தலைவராக இருப்பார் நண்பர்களே. அதாவது மாநிலத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள IAS அதிகாரிகளுக்கு இந்த தலைமைச் செயலாளர் தான் தலைவராக இருந்து செயல்படுகிறார். மேலும் அவர்களுடைய பணிகளின் தன்மை மற்றும் விவரங்களையும் இவர்தான் கண்காணிக்கிறார். அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சிவில் சர்வீஸின் தலைவராக தலைமைச் செயலாளர் செயல்படுகிறார். அதற்கடுத்து துறை செயலாளருக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தலைமைச் செயலகத்தில் உள்ள 40 துறைகளில் உள்ள செயலாளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இவர் செயல்படுகிறார் நண்பர்களே. அதாவது ஒவ்வொரு துறைகளிலும் உள்ள உயர்ந்த அதிகாரிகள், அதாவது செயலாளர்கள் என்று சொல்லக்கூடிய செக்ரட்டரிக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இவர் செயல்படுகிறார். அதற்கடுத்து தலைமைச் செயலகத்தின் நடவடிக்கைகளையும் செயல்பாடுகளையும் மேற்பார்வையிடுகிறார் நண்பர்களே. அதாவது மாநிலத்தின் தலைமைச் செயலகத்தின் அனைத்து செயலக நடவடிக்கைகளையும் மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரம் இந்த தலைமைச் செயலாளருக்கு உண்டு நண்பர்களே. அதற்கடுத்து மாநிலங்களின் நிர்வாகத்தை கண்காணிக்கக்கூடிய அதிகாரமும் இவருக்கு உண்டு. அதாவது மாநிலமானது பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பொறுப்பாக உள்ளார் நண்பர்களே. அதாவது IAS அதிகாரிகள் மாவட்டங்களுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். இவர்கள் சிவில் சர்வீஸின் தலைவர், சிவில் சர்வீஸ் என்று அழைக்கக்கூடிய IAS அதிகாரியாக இருக்கிறார்கள். இந்த IAS அதிகாரிகளை கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு உண்டு நண்பர்களே. அதாவது மாநிலங்களின் நிர்வாகத்தை கண்காணிக்கக்கூடிய அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு உண்டு. அதுபோக மத்திய அரசாங்கத்தினுடன் பிற மாநிலங்களில் உள்ள அரசாங்கத்தினுடனும் ஒரு செய்தி தொடர்பு பரிமாற்றத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இவர் செயல்படுகிறார். அதாவது மத்திய அரசினுடனும் பிற மாநில அரசுகளுடன் செய்தி தொடர்பு பாலமாக இவர் இருக்கிறார். அதாவது தலைமைச் செயலாளர் இருக்கிறார். பிற செயலாளர்களின் வரம்பு எல்லைக்கு வராதவற்றை தலைமைச் செயலாளர் கவனித்துக் கொள்ளுகிறார் நண்பர்களே. அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்தில் தற்போது 40 துறைகள் உள்ளது நண்பர்களே. அந்த 40 துறைகளில் வராத விவரங்களை, அதாவது துறைகளை தலைமைச் செயலாளரே நேரடியாக கண்காணிக்கிறார் நண்பர்களே. அதாவது 40 துறைகள் என்னும்போது பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, பொதுப்பணித்துறை என்று இப்படி 40 துறைகள் உள்ளது நண்பர்களே. இந்த 40 துறைகளில் வராத சில விவரங்கள் இருக்கும். அதாவது சில துறைகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய துறைகளை முதன்மை செயலாளரே நேரடியாக கண்காணிக்கிறார். அதாவது பிற செயலாளர்களின் வரம்புக்குள் வராத துறைகளை தலைமைச் செயலாளரை நேரடியாக கண்காணித்து வருகிறார் நண்பர்களே. மேலும் இவர் மாநில தலைமைச் செயலகத்தின் ஒட்டுமொத்த பொறுப்பையும் கவனிக்கக்கூடிய அதிகாரியாகவும் இருக்கிறார். அவர்களுடைய ஒருங்கிணைத்து செயல்படுத்தும் பொறுப்பும் இவருக்கு உள்ளது நண்பர்களே. அந்த 40 துறை அதிகாரிகளும் இவரை மையமாக கொண்டுதான் செயல்படுவார். இவர் அந்த துறை செயலாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து செயல்பட்டு வருகிறார் நண்பர்களே. மேலும் மாவட்டத்தின் IAS அதிகாரிகளை கண்காணிக்கும் பொறுப்பும் அவர்களை மேற்பார்வையிடும் அதிகாரமும் இவருக்கு உண்டு. ஏனென்றால் இவர் ஒரு மூத்த IAS அதிகாரியாக இருப்பார். அதன் அடிப்படையில் மற்ற IAS அதிகாரிகளை கண்காணிக்க அதிகாரமும் மேற்பார்வையிடும் அதிகாரமும் இவருக்கு உண்டு. அதாவது மாவட்டத்தின் நிர்வாக பொறுப்புகளை கவனிக்கக்கூடிய மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரமும் இவருக்கு உண்டு நண்பர்களே. அதற்கடுத்து இவருடைய பணியின் சிறப்புகளை பற்றி இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது தலைமைச் செயலாளருடைய பதவி எப்படிப்பட்டது, எந்த வழிமுறையில் கிடைக்கும் என்பதை பார்த்தோம். அதற்கடுத்து தலைமைச் செயலாளரின் முக்கியமான பணிகளை பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. தற்போது அந்த பணியின் சிறப்பை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது தலைமைச் செயலாளரின் பணியின் சிறப்பை பற்றி இப்போது பார்க்கலாம். அதாவது ஒரு மாநிலத்தில் தலைமைச் செயலாளராக நியமிக்கக்கூடியவருக்கு குறிப்பிட்ட பதவி காலம் எதுவும் இருக்காத நண்பர்களே. அதாவது 2 ஆண்டு காலம், 3 ஆண்டு காலம் அல்லது 5 ஆண்டு காலம் பதவியில் இருப்பார் என்ற நிபந்தனை இவருக்கு இல்லை நண்பர்களே. ஏனென்றால் இவர் ஒரு மூத்த IAS அதிகாரியாகவும் அரசாங்கத்தின் முதலிடத்தில் முக்கிய பொறுப்பில் இருப்பதாலும் இவருக்கு குறிப்பிட்ட பணிக்காலங்கள் எதுவும் கிடையாது நண்பர்களே. ஆனால் ஒரே ஒரு வழிமுறை மட்டும்தான் உண்டு. இவர் ஓய்வு பெறும் வரை இந்த பணியில் தொடர்ந்து நீடிக்கலாம் நண்பர்களே. அதாவது மாநில அரசாங்கத்தின் ஓய்வு பெறும் வயது வரை இவர் அந்த பதவியில் தொடர்ந்து நீடிக்க முடியும். இவருக்கு குறிப்பிட்ட பணியிடை காலங்கள் ஏதும் இல்லை நண்பர்களே. அதாவது ஒரு மாநிலத்தின் தலைமைச் செயலாளருக்கு குறிப்பிட்ட பணிக்காலங்கள் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை நண்பர்களே. அவர் ஓய்வு பெறும் வரையில் அந்த பதவியில் இருக்கலாம். அதுபோக ஒரு அரசாங்கத்தின் நம்பிக்கைக்குரிய நபராகவும் சிறந்த செயல்பாடுகளை கொண்டவராக இருந்தாலும் பணி நீட்டிப்பு மூலம் தமிழ்நாடு அரசானது அவரை மீண்டும் சில ஆண்டுகள் பணி நீட்டிப்பு செய்து பதவியில் வைத்திருக்கலாம் நண்பர்களே. ஆகவே இவருக்கு குறிப்பிட்ட பணிக்காலங்கள் ஏதும் வழங்கப்படவில்லை. இவர் ஓய்வு பெறும் வரையில் பதவியில் இருக்கலாம். அரசாங்கம் நினைத்தால் மீண்டும் இவருக்கு பணி நீட்டிப்பு செய்து சில ஆண்டுகள் மீண்டும் தலைமைச் செயலாளர் பொறுப்பை வழங்கலாம் நண்பர்களே. அப்படி சிறப்புமிக்க பதவி இது. அதற்கடுத்து ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி செயல்படுத்தப்பட்டாலும் இவரின் பதவியில் எந்த மாற்றமும் இருக்காது நண்பர்களே. அதாவது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் குடியரசுத் தலைவர் ஆட்சி ஒரு மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டால் அந்த மாநில அரசாங்கமானது மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு சென்றுவிடும். அதாவது குடியரசுத் தலைவரின் ஆட்சிக்கு சென்றுவிடும் நண்பர்களே. அப்படி செல்லுகிற சூழ்நிலையில் மாநிலத்தில் உள்ள சட்டமன்றமானது கலைக்கப்பட்டுவிடும். அதாவது முதலமைச்சர் பதவி காலியாகிவிடும். அதன் பிறகு உள்ள துறை அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பதவி இழந்து விடுவார்கள் நண்பர்களே. குடியரசுத் தலைவர் தான் அதற்கு ஆட்சி அதிகாரியாக இருப்பார். அப்படி ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் முழுமையாக கலைக்கப்பட்டாலும் தலைமைச் செயலாளரின் பதவி கலைக்கப்படாத நண்பர்களே. அதாவது இவர் பதவியில் இருந்து நீக்க முடியாது. இவர் தொடர்ந்து அதே பதவியில் தொடர்ந்து நீடிக்க முடியும் நண்பர்களே. அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு பதவி இது. அதாவது ஒரு மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சி செயல்படுத்தப்பட்டாலும் இவருடைய பதவியில் எந்த மாற்றமும் இருக்காது. அதாவது இவர் தொடர்ந்து அதே பதவியில் நீடிக்க முடியும் நண்பர்களே. அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி தான் இந்த தலைமைச் செயலாளர் பதவி. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித் தலைவராக நியமிக்கக்கூடிய IAS அதிகாரிக்கும் லட்சிய கனவாக இருப்பது தான் இந்த தலைமைச் செயலாளர் பதவியாகும் நண்பர்களே. ஏனென்றால் போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்கள் எப்படி IAS அதிகாரியாக வேண்டும், அதுதான் லட்சிய கனவு என்று நினைக்கிறார்களோ, அதே போலதான் அனைத்து IAS அதிகாரிகளுக்கும் தலைமைச் செயலாளராக வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருக்கும் நண்பர்களே. அது மாநில அரசாங்கத்தின் முதலிடத்தில் உள்ள முக்கியமான பதவி நண்பர்களே. ஏனென்றால் அது அனைத்து IAS அதிகாரிகளுக்கும் தலைமையிலான ஒரு பணி. முதல்வருக்கு ஒரு ஆலோசகராக எப்போதும் இருப்பார்கள். அரசாங்கத்தின் கொள்கைகள், செயல் திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களை தயாரிக்கக்கூடிய முக்கிய பொறுப்பு வகிந்த ஒரு பதவி நண்பர்களே. அதனால்தான் அனைத்து IAS அதிகாரிகளுக்கும் லட்சிய கனவாக இருப்பதுதான் இந்த தலைமைச் செயலாளர் பதவி. ஆகவேதான் இந்த தலைமைச் செயலாளர் பதவி இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது நண்பர்களே. அதாவது அவருக்கு குறிப்பிட்ட எந்த பதவி காலமும் கிடையாது. அவர் தொடர்ந்து பதவியில் ஓய்வு பெறும் வரை நீடிக்கலாம். மாநில அரசாங்கம் நினைத்தால் மீண்டும் அவருக்கு பணி வழங்கப்பட்டு பணி நீட்டிப்பு செய்யலாம். அதற்கடுத்து குடியரசுத் தலைவர் ஆட்சி செயல்படுத்தப்பட்டாலும் மாநிலத்தில் தலைமைச் செயலாளரின் பதவி தொடர்ந்து நீடிக்க முடியும் நண்பர்களே. அந்த பதவியானது நீக்கப்படாது. ஆனால் மாநில அரசாங்கத்தின் சட்டமன்றம் கலைக்கப்பட்டு விட்டாலும் முதல்வர் நீங்கி விடுவார். அதற்கடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் பதவி இழந்து விடுவார்கள் நண்பர்களே. அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், ஒரு மாநில அரசாங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி செயல்படுத்தும் போது அந்த அரசாங்கமானது சுத்தமாக கலைக்கப்பட்டு விடும் நண்பர்களே. அதாவது சட்டமன்றமானது சுத்தமாக கலைக்கப்பட்டு விடும். ஆளுநர் தான் அதற்கு பொறுப்பேற்றிருப்பார். அப்படியான சூழ்நிலையிலும் இந்த தலைமைச் செயலாளர் பதவி நீக்கப்படாத நண்பர்களே, தொடர்ந்து அவர் நீடிக்க முடியும். அதனால்தான் இவருடைய பதவியானது இந்திய பொதுப்பணியின் நிர்வாக பாசறை என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இது ஏதேனும் ஒரு தேர்வில் கேட்டாலும் கேட்பார்கள் நண்பர்களே. யாருடைய பதவியானது இந்திய பொதுப்பணியின் நிர்வாக பாசறையாகும் என்று கேட்பார்கள் நண்பர்களே. தலைமைச் செயலாளரின் பணிதான் இந்திய பொதுப்பணியின் நிர்வாக பாசறை என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. அதாவது இது ஒரு சிவில் சர்வெண்ட் என்று சொல்லக்கூடிய மூத்த IAS அதிகாரியை கொண்ட ஒரு பணி நண்பர்களே. அதனால்தான் இது இந்திய பொதுப்பணியின் நிர்வாக பாசறை என்று அழைக்கக்கூடிய பதவிதான் நண்பர்களே இந்த மாநில தலைமைச் செயலாளர் பதவியாகும் நண்பர்களே. எனவே மாநிலத்தின் நிர்வாகத்தின் முதலிடத்தில் உள்ள தலைமைச் செயலாளர் பதவி பற்றிய அனைத்து விவரங்களையும் பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. இது ஒரு மூத்த IAS அதிகாரிகளை கொண்ட ஒரு பதவியாகும். இந்த பதவியை மாணவர்கள் அடைய வேண்டுமானால் இளம் வயதிலேயே திட்டமிட்டு தேர்வுக்கு நன்றாக படித்து படிப்படியாக முன்னேறி இந்த பதவியை அடைய முடியும் நண்பர்களே. எல்லாமே சாத்தியமானது தான், எதுவும் முடியாது என்றில்லை நண்பர்களே. நாம் கடினமாக உழைக்க வேண்டும், அவ்வளவுதான். மற்ற எல்லாம் நடைபெற சாத்தியமானது தான் நண்பர்களே. நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க அதிகாரியாக வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.